கூட நடிக்கக்கூடிய சீன் எப்படி இருந்தது? அப்புறம் இந்த பொட்டு வச்ச பாட்டு வந்து நல்லா இதாக இருந்துச்சு. அந்த இதை பத்தி எப்படி இருக்கு?
எனக்கு அப்பாவோட அந்த ஒரு பாடி டபுளை வச்சு பண்ணும் போதே எனக்கு வந்து அந்த ரொம்ப எமோஷ்னலாக இருந்தேன். அன்னைக்கே நான் செட்டில் ஒரு ரெண்டு வாட்டி அழுதேன். யாருக்குமே தெரியாது. நான் ரூம் போயிட்டேன். என்னால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் இன்னைக்குமே வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும் போதே நான் அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு அழுகு அழுக ஆரம்பிச்சிட்டேன். நான் அறியாமலே அழுக ஆரம்பிச்சிட்டேன். வெளியே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கும் போது நானும் சரி அண்ணனும் சரி கண்ட்ரோல் பண்ண முடியல, பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அந்த எமோஷன் எங்களுக்கு இன்னும் இருக்கு, கஷ்டமாக தான் இருக்கு, அப்பா எங்க கூட இல்லையேன்ட்டு. ஆனால் மேலே இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாருன்னு ஒரு நல்ல நம்பிக்கையில நாங்கள் மூவ் ஆன் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஆஹ் இன்னும் என்ன? ஆ அதுதான் சார், எங்களுக்கு வந்து ரொம்ப close to the heart sir அது. ஏன்னா எல்லாருமே அப்பாவோட பாட்டு இங்கே அங்கே நல்லா யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இந்த பாட்டை வந்து நாங்கள் லப்பர் பந்துலேயோ வேற எந்த படத்துலையோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டோம் வந்து. ஸோ இது இந்த நிறைய பிரச்சனை நிறைய டிலேஸ் கழிச்சு படம் வந்ததுனால எங்களுது டிலேவா வந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து அந்த பாட்டு தான் வைக்க போறோம்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்பா கிட்டயும் அப்போ பெர்மிஷன் கேட்டோம், அப்பா சரின்னாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டையே நாங்கள் படத்துல வச்சோம்.
அப்புறம் இந்த படத்தில் உங்களுக்கு ஜோடி இல்லையா சார்?
சார், ஒரு சீன்ல
உங்களுக்கு படத்தில் ஜோடி இல்லை, அதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க? என்ன படத்துலையா
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு எனக்கு யானை படத்துல இருந்துச்சுன்னா யானை கூட தான் எனக்கு கதை. ஸோ எனக்கு அதுவே போதும்.
அது
சார் ஒரு சீன்ல வந்து வடமாநிலத்தவர்லாம் உங்களை தேடினே வருவாங்க. அது வந்து அன்ஃபில்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அது செகண்ட் பார்ட்டுக்காக வச்சு லீடு வச்சிருக்கீங்களா?
இல்லை பிரதர், அது நாங்கள் வந்து அந்த யானையை தேடி ஒரிசாவுக்கு போகிறது தானே கேட்குறீங்க?
இல்ல, எல்லாருமே ஒரு போட்டோ வச்சு தேடின்னு இருப்பாங்க.
ஆமாம்.
ஆனா அது வந்து எந்த வித மென்ஷனும் இல்லாம முடிச்சிருப்பீங்க. ஏன்
இல்லை, அது அது இன்டர்வல் பிளாக்ல ட்விஸ்ட்டுக்காக தான் அதை வச்சது. இன்டர்வல் பிளாக்ல ட்விஸ்ட்டுக்காக தான் வச்சது. அதுக்கப்புறம் அது நம்ம போகிறதுல முனிஷ்காந்த் சாரோட வாய்ஸ் ஓவரில் சொல்லியிருக்கோம், எதுக்காக அந்த யானைக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
அந்த யானை ஒடிசாவுக்கு தான் போச்சுன்னு எப்படி ஹீரோவுக்கு தெரியும்?
அவங்க இன்ஸ்பெக்டர் பிடிக்கிறார்ல
ப்ரொஃபஸர் சொல்கிறாருல்ல.
ஒரிசால ஒரிசாலேருந்து உனக்கு தலைக்கு விலை வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அங்கேருந்து ஒரிசாவுக்கு அவங்க மூவ் ஆகும். அது இப்போ நாலு பேரை பிடிக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல அவங்க சொல்லும்போது தான் இங்கே ஒரிசால தான் அந்த யானை இருக்குது. ஹீரோக்கு வேற படத்தில் வேறு எந்த வித பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு இப்போ இந்தியாவிலனா ஹீரோ என் பிளைண்டாக தான் யானையை தேடிட்டு இருக்காரு. அப்போ ஒரிசாங்கும் போது அந்த ஒரிசாவை நோக்கி கிளம்புறாரு.
சார்? நீ சின்ன ஒரு நெருடல், தலைவர் விஜயகாந்தோட ஒரே ஒரு டைலாக் மட்டும் வச்சீங்க, நிறைய டைலாக் வச்சிருக்கலாமே.
இல்லை சார், ஏஐ ரொம்ப டஃப் சார். ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படி பார்த்தா நான் அது அது பாசிட்டிவாக வைக்கணும் அப்படின்னா நான் கம்ப்ளீட்டாக ஒரு போர்ஷனே வச்சிருக்கலாம். ஏஐ டஃப், அதுக்கான ஒரு பட்ஜெட் இருக்குது, அதை கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா பண்ணி கொட்டக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக.
எல்லாம் எல்லா படத்துலயும் வந்து கேப்டன் நேம் தான் வைப்பாங்க.
ஓகே,
நீங்க ப்ரொஃபசர் வச்சது காரணம் என்ன?
அது ஒரு சின்ன
ஏன்னா கேப்டனுடைய ஐடென்டிட்டியே கேப்டன் தான்.
ஓகே.
எல்லாம் இப்போ வந்த படத்துல ஏஐல பாத்தீங்கன்னா கேப்டன் அப்படின்னு நேம் போட்டு அவர் உள்ள இருந்து குரல் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
நான் ரமணா பெரிய கேட்டிருக்கீங்க, அந்த ப்ரொஃபசர் கொடுத்துருக்கீங்க.
இப்போ அது ரமணால வந்து ப்ரொஃபஸர்கிட்ட வளர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அதை எப்படி கூப்பிடுவாங்க? ப்ரொஃபஸர் தானே கூப்பிடுவாங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இமிடேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் ப்ரொஃபஸர் கூப்பிட்டா லாஜிக்காக தானே போகுது. அது அதனால தான் ப்ரொஃபஸர்,
இது சினிமா யூனிவர்ஸ்க்குள்ள கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு கான்செப்ட்ல.
அதனால தான் ப்ரொஃபஸர்னு வருது.
ஹீரோ சார், அந்த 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 ஆதிவாசி பெண்ணு கூடயாவது ஒரு டூயட் வச்சிருக்காங்க. அவங்க ஏமாத்தி.
ஏன்னா அம்மா ஏதாவது யாரையும் கட்டி பிடிச்சி நடிக்க கூடாது அப்படி
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ அது இப்போ அவங்களோட நான் கட்டி பிடிச்சி டியூட் பண்ணா கதையை விட்டு ரொம்ப வெளியே போயிடும். நான் யானையை தேடி போயிருக்கேன், நான் ஒன்றும் யாரையும் கட்டி பிடிச்சி ஆட போகல. ஸோ யானையை தேடி போனால் அந்த இதுதான் கதைக்காக கொண்டு போனது. இந்த படத்துக்கு ஹீரோயின் வைக்கக்கூடாதுன்னோ இல்லை டூயட் வைக்கக்கூடாதுன்னோ எந்த இன்டென்ஷன் கிடையாது. நான் வந்து என்ன கதைக்கு தேவையோ அதை தான் நாங்கள் எடுத்துருக்கோம், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது.
சார் சார் முதல் பாதியில முதல் பாதியில கஸ்தூரி ராஜா சாருக்கு இருந்த அந்த அளவுக்கு போச்சல் வந்து ஹீரோக்கு இல்லையா சார்?
இல்லை சார், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு நம்ம வந்து கதையை கதையோட பிளாட்டாக வந்து ஹீரோ வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து அந்த யானைக்கு மேலே உள்ள பாண்டிங் நம்ம சொல்லணுங்கிறது தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கஸ்தூரி ராஜா சார் கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும்.
இல்ல, இன்னைக்கு படம் பார்த்துட்டு வெளியே வர நிறைய ஆடியன்ஸ் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹீரோ கஸ்தூரி ராஜாவா இல்ல சண்முக பாண்டியனான்னு கேள்வி கேட்கறாங்க.
இல்லை சார், கதைக்கு தேவைப்படும் போது தான் இருந்துச்சு. நாங்கள் வைக்கணுங்கிறதுல வைக்கவே இல்லை சார்.
இந்த நரபலி வந்து தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட இடத்துல குழந்தைங்கள பெரியவங்க எல்லாம் கொடுத்துருக்க அந்த காட்சி அமைப்பு நான் இங்கேயே நடந்திருக்கு. இங்கே ஒரிசாவில் போய் இந்த காட்சி அமைப்புல பண்றதுக்கு என்ன காரணம்? அது யானையை நரபலி கொடுக்க போறாங்கன்னு சொல்றது வந்து இது வந்து இதுவரை இந்தியாவிலே இது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை.
ஒரு ட்ரூ இன்சிடென்ட்ல வந்து நடந்த ஒரு விஷயத்தை தான் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு உங்களுக்கு இப்போ சொந்த குழந்தையே கொடுக்குறாங்க போது அது வரும்போது தான் உங்களுக்கு ஷாக் ஆகுது. இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அது வந்து பெருசாக ஃபோக்கஸ் ஆகல. அதனால தான் ட்ரூ இன்சிடென்ட், அந்த கிளைமேக்ஸ் வந்து ட்ரூ இன்சிடென்ட் ஒரு ஈவெண்ட் தான்.
லாரன்ஸ் லாரன்ஸ் நடிக்கிறதா சொன்னார் இல்லைங்களா அந்த டைத்துல? நீங்க இந்த படத்துக்கு அணுகுனீங்களா இல்ல அவருக்கு எந்த கேரக்டர் கொடுக்கறதா இருந்தது, இல்ல கருடா ராம் தான் வந்துட்டு லாரன்ஸ் நடிக்க வேண்டிய கேரக்டர்?
மாஸ்டர் எனக்கு சொல்லும்போது ஆல்மோஸ்ட் நாங்கள் படத்தை முடிச்சிட்டோம். மாஸ்டர் மாஸ்டர் எனக்கு கூப்பிட்டு பேசினாரு. பேசி அப்போ ஒரு சின்ன ஒரு முயற்சி ஒரு முயற்சிகள் போயிட்டு இருந்துச்சு. டேட் இஷ்யூஸ்னால அது கரெக்டாக செட் ஆகல. ஹீரோவுக்கு அடுத்த படம் இருந்துச்சு, லுக் சேஞ்சஸ்.
சண்முகம் சார், இப்போ அப்பா வந்து ஏற்கனவே இந்த படத்தை பார்த்து ஃபைட்லாம் பார்த்தாருன்னு சொன்னீங்க. அது எந்த எந்த ஃபைட் இதில் பார்த்தா?
ஓப்பனிங் ஃபைட்டும் அந்த பொட்டு வச்ச தங்க கூடம் வருது இல்லையா, இந்த ரெண்டு ஃபைட்டு தான் பார்த்தேன். ஏன்னா இந்த ரெண்டு ஃபைட் தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல எடுத்து முடிச்சிட்டோம். இந்த ரெண்டு ஃபைட் தான் அப்பா பார்த்தோம்.
என்ன சொன்னாரு?
ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஆனா இதே சாயல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படம் வந்தது, ஆரவம் நடிச்சு
ராஜபீமா.
ஏன்னா பாட்டோ
கொஞ்சம் கூட கதை வித்தியாசமே இல்லை. அதுலயே நரபலி தான், அதுல மந்திரி, இதுல இன்னொரு
யானை கடத்தல்.
கேரக்டர் படத்தை பார்க்கல.
இல்லை சார், அது வந்து நான் இப்போ இந்த படமும் ஆரம்பிச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த படமும் நாங்கள் ரெண்டு ரெண்டரை வருஷமா தான் பண்ணிட்டு இருக்கோம். அது வரத்துக்கு முன்னாடி எனக்கு எப்படி சார் தெரியும்?
ரெண்டு டேரக்டருக்கும் ஒரே கற்பனை முடிச்சு.
இல்லை சார், இது ஒரு ட்ரூ இன்சிடென்ட் சார். இது ஒரு ட்ரூ இன்சிடென்ட். இது நடந்த ஒரு ட்ரூ இன்சிடென்ட். அந்த டேரக்டர் வேற மாதிரி அணுகிருக்கலாம், நான் வேற மாதிரி அணுகிருக்கலாம்.
ஹீரோ சார், இந்த கேப்டன் வந்து நடிகர் சங்கத்தையும் சரி முன்னாடி சரி நிறைய சின்ன சின்ன நடிகர்களுக்கு வளர்ந்த ஒரு ஆட்களுக்கு தான் உதவுவார். இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்கு ஒரு கேஷ் ரிலீஸ்க்கு முன்னணி நடிகர்கள்லாம் யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா?
குறிப்பா விஜய் சாருக்கு வந்து செந்தூர பாண்டியன் வந்து கேப்டன் அவ்வளோ இது பண்ணார். இந்த படத்துக்கு உங்களுக்கு ஏதாவது அது
இல்ல இல்ல எனக்கு சினிமால இருந்து எல்லாருமே நிறைய பேர் எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. கார்த்தி சார் நிறைய பேர் வந்து எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்கவுங்க பப்ளிசிட்டி பண்றது பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்க இன்னும் நாங்க சில பேர் கேட்டோம், அவங்களும் பண்ணாங்க. கேட்காம நிறைய பேர் பண்ணாங்க. சசிகுமார் சார் பண்ணாரு, முருகதாஸ் சார் சொல்லியிருக்காரு, நிறைய பேர் எனக்கு லைக் காலில் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணாங்க, அவங்களோட சோஷியல் மீடியாலையும் போட்டிருக்காங்க. So
sir sir படம் பார்த்து மம்மி என்ன சொன்னாங்க?
Shanmugampandi sir
அண்ணன் வந்து காலையில வேற அழுதுட்டாரு, கூட நீங்களும் சேர்ந்து அழுதுட்டீங்க.
அம்மாவுக்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிட்டாங்க அப்பாவை பார்த்தது. வேற நாங்கள் ஏன்னா அம்மா நான் பத்து வருஷம் கழிச்சு வரேன். அப் அம்மா என்னை வீட்லயே இருந்து பார்த்துட்டாங்க. நான் வெளியே போகணும் நடிக்கணும்னு அவங்களுக்கும் எவ்வளோ ஆசை எல்லாம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி இருந்தாலும் நான் அப்பா கூட இருந்தாகணும் அந்த சுச்சுவேஷன் இருந்தனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு என்னை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்க அவங்கள அறியாமல் அவங்களும் அழுதாங்க. அண்ணனும் நானும் எதுக்கு அழுக ஆரம்பிச்சேன்னா, அப்பாவோட ஏஐ பார்க்கும்போதே நான் தியேட்டரில் அழுதுட்டேன். அதை அண்ணன் வெளியே பேசும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் அதனால தான் பின்னாடி அழுதுட்டு இருந்தேன். அண்ணன் என்ன பார்த்தோன்னே அண்ணன் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் அந்த ரீசன். அப்பாவை வந்து அந்த பாட்டுலையும் திருப்பி மக்கள் எல்லாரும் அப்பாவை கொண்டாடுறத பார்க்கும்போது எங்களால் அதை ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எங்களை மீறி அந்த அழுகை வெளியே வந்து.
ஹீரோ சார், அது மாதிரி அப்பா வந்து ஃபர்ஸ்ட் லவ் படம்.
சார், இப்போ வர படங்கள் எல்லாமே பார்ட் டூ எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வர படங்களே பார்ட் டூ அதுமே எடுக்கிறாங்க. உங்க அப்பா படத்துல இருந்து ஏதாவது உங்களுக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கா? அதே போல நூறாவது படம் ஹிட்டுன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஆக்டர் புரட்சி கலைஞர் மட்டும் தான், கேப்டன் மட்டும் தான். அந்த படம் நீங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எதுங்க கேப்டன்
கேப்டன்
கேப்டன் பிரபாகரன்
பிரபாகரன்? அது எனக்கு இப்போதைக்கு தெரியல. இப்போ நம்ம முருகதாஸ் சார் என் ஆடியோ லான்ச்ல சொல்லியிருக்கு.
சப்போஸ் நடிக்கிறதா இருந்தா உங்க அப்பா படம் எது நடிக்கிறதா இருக்குது?
எனக்கு எப்பயுமே நான் சொல்றது தான் ரெண்டு படம், ஒன்று ரமணா, சத்ரி, இந்த ரெண்டு தான் எனக்கு எப்பயுமே நான் சூஸ் பண்ணுவேன். முருகதாஸ் சார் அதை நாங்கள் பே நல்லபடி நான் எப்பயுமே மைண்டில் வச்சிருந்தேன். என் ஆடியோ லான்ச்சில் அவரே சொல்லிட்டு போனார், எடுத்தா ரமணா டூ நான் எடுக்க ரெடி, நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்கன்னாரு. அது நடந்தா வெல் அண்ட் குட், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஹீரோ சார், அப்பா வந்து ஃபர்ஸ்ட் லவ் படம் இந்த மாதிரி.
நான் இப்போதைக்கு சென்னை மட்டும் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொன்று நாங்கள் டீமாக உட்காந்து ஒரு ஒரு சிட்டி ஐ மீன் ஊராக பிளான் பண்ண போகிறோம். பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் அதை அனௌன்ஸ் பண்ணுவோம்.
அடுத்தடுத்து என்ன படம், அதெல்லாம் ஹீரோயின் இருக்காங்களா?
ஆ அடுத்த அடுத்த படத்தில் கொம்பு சீவின் பண்ணுறேன், அதில் ஹீரோயின் இருக்காங்க. அது வந்து நம்ம பொன்ராம் சாரோட படம். அது கம்ப்ளீட்டாக நீங்கள் பொன்ராம் சார் ஒரு எப்படி ஒரு படம் கொடுப்பாரோ அந்த மாதிரி இருக்கும். இது அன்பு சாரோட படம். அன்பு என்ன வே அவர் ட்ரீட் பண்ணுறாரோ அந்த மாதிரியான படம். அதுக்கு பொன்ராம் சார் அவர் என்ன வேல ட்ரீட் பண்ணியிருப்பாரோ அந்த மாதிரி அந்த காமெடி, ஆக்ஷன், ஃபன், ரொமான்ஸ் எல்லாமே அதில் இருக்கும்.
ஹீரோ சார், அப்பா வந்து நல்ல நல்ல லவ், அம்மன் கோயில் கிழக்காலே அந்த மாதிரி படம்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஃபேமிலி படம் மட்டும் அப்புறம் தான் ஃபைட்டு ஆக்ஷன்ல நிறையா இறங்குனாங்க. அதனால தான் இன்னைய வரைக்கும் எங்ககிட்ட கேப்டனாகவே இருக்காங்க. நீங்க வந்து எடுத்த எடுப்புலயே ஆக்ஷன்ல இறங்குறீங்க. கொஞ்சம் லவ் படமும் பண்ணலாமே. எனக்கெல்லாம் இந்த படத்துல உங்களை அப்பா பார்த்த மாதிரி இருக்கப்போ கொஞ்சம் லவ் இருந்திருக்கலாம்னு தோணுச்சு.
பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன். ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் மொதல் படம் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வரும்போது லவ் வரும், காமெடி இருக்கும், எல்லாமே கலந்து தான் நான் பண்ண போகிறேன். நான் ஆக்ஷன் ஹீரோ நான் இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. நான் வந்து எல்லாமே நான் ட்ரை பண்ண போகிறேன். லவ் பண்ணுவேன். பொன்ராம் சார் போனால் full and full throughout comedy இருக்கும்.
லவ் இருக்கும், சின்ன ஆக்ஷன்ஸ் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது இன்னொரு டேரக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சைன் பண்ண உடனே அதை நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு மாதிரி லவ் ஸ்டோரியாகவே போகும். ஸோ நான் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் நானும் பிளான் பண்ணலை. எனக்கு டைரக்டர் கதை சொல்கிறாங்க, எனக்கு பிடிச்சிருக்க கதைக்கு ஏற்ற மாதிரி நான் choose.
அப்பா மாதிரி வருஷத்துக்கு பத்து படம் பண்ணுவீங்களா?
ஒரு ஆ?
அடர் தாடி.
அது வந்து
முகம் பார்க்க நேர்ல நல்லா இருக்கு, சார் மாதிரியே இருக்கு.
இல்ல, அது வந்து சசிகுமார் சார் ப்ராஜெக்ட்டுக்காக வளர்த்த முடியும் தாடி. அந்த ப்ராஜெக்ட் டைம் ஆனனால அன்பு சார் வந்து அதுக்கு இல்ல, நான் இந்த கெட்டப் அப்படியே எடுத்துக்கிறேன், முடி தாடி வெட்ட மாட்டேன்னு சொன்னதுக்காக அந்த இது அப்படியே பண்ணது. மத்தபடி அந்த இது படத்துக்காகன்றது இது கிடையாது.
வருஷத்துக்கு பத்து படம் பண்ணுவீங்களா?
வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பண்ணுவேன்.
சார், கேப்டன் சினி கிரியேஷன்ஸ்ல வந்து டிஸ்ட்ரிபியூட்ல வெளியாயிருக்கு இந்த படம்.
ஆமா.
அடுத்தது அதே கேப்டன் சினி கிரியேஷன்ஸ்ல உங்களை வச்சு படம் பண்ணுவாங்களா சார்?
ரமணா டூ.
சார், அங்கிள் என்ன சொன்னார் படம் பார்த்து? அங்கிள் என்ன சொன்னார்?
சார், இந்த படத்துல சார் இந்த படத்துல அம்மா சென்டிமெண்ட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. கேப்டன் அவர்களோட படம் தி- திரையரங்குக்கு வரும்போது அம்மாவோட ஃபீலிங் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நீங்க முதல் தடவை உங்களோட படத்தை தேட்டருக்கு போய் பார்க்க வரீங்க, அவங்களோட உற்சாகம் எப்படி இருக்கும்?
அதுதான் சொன்னேன்ல, அம்மா அம்மாவுக்கு வந்து இது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமான நாள். நான் அம்மா வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ சந்தோஷமா நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா நேற்று ஈவினிங் தான் ரொம்ப சந்தோஷமா நல்லா ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அம்மா நேற்று நைட்டு தான் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா தூங்குனாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு என் படம் ரிலீஸ் ஆனது அவ்வளோ ஒரு பெருமையான நாளாக அவங்க கருதுறாங்க.
சண்முகம் சார், சார், இந்த படத்துல நீங்க வந்து சம்பளம் வாங்கல, வாங்காம தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்க ஆடியோ லான்ச்லயும். இதுல சில பேர் துணை நடிகர் கூட நிறைய பேர் வ- வரல, சம்பளம் வரல, அவங்க பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்தது கேள்வி.
யூனியன் ஒன்று இருக்கு, அது பண்ணாமல் திருப்பி ஓப்பன் ஆகாது. இதுல யார் எப்படி அந்த நியூஸ் வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. அதுதான் செல்வமணி சார்னு ஒருத்தவங்க பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க இங்க. அப்படிலாம் இருந்தால் படத்தை ரிலீஸே பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க.
சார், நாங்க அந்நியார் அந்நியார்னு ரொம்ப பாசமா கூப்பிடுறோம் அம்மா. அதே மாதிரி உங்களுக்கு அந்நியார் எப்போ வர போறாங்க?
அண்ணா ஒருத்தர் இருக்காரு சார். நீங்க வேற.
அந்நியார், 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 அந்நியார்.
டைம் தான் சார். நாங்க எதுவுமே யாருக்குமே வேணாம்னு சொல்றது இல்லை சார். நானும் ஏன் எட்டு வருஷம் படம் நடிக்கல, அது என் கையில இல்லை, டைம் தான். ஸோ எப்போ டைம் கூடி வருதோ கண்டிப்பா எல்லாமே நடக்கும்.
ஓகே.